அரைக்கீரை கடைஞ்சிடலாம். நான் எந்த சட்டியில் கீரையை கடைய போகிறேனோ அதே சட்டியில் கொஞ்சம் சிறுபருப்பு, இது வந்து கால் மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சட்டியில் போட்ட பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாமே ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ கழுவி வச்சுருக்கேன் அரைக்கீரையை போட்டுக்கலாம். இதை வந்து மூடி போடக்கூடாது, அப்படியே தான் வேகணும். ஒரு பத்து நிமிஷம் வெந்த உடனே எடுத்து கடைஞ்சிடலாம். அப்போ தான் அந்த பச்சை கலர் மாறாது. கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட கொஞ்சம் புளியையும் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வேகட்டும். எடுத்து ஆறின பிறகு கடையலாம். கீரையெல்லாம் நல்லா வெந்து இதுவாயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வரலாம். கீரையை நல்லா கடைஞ்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். பருப்பு போட்டதுனால கொஞ்சோண்டு நான் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை எடுத்து அப்படியே கீரையில் போட்டுடலாம். போட்டு கீரையோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். புளி போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாமே இருக்குது. காரத்துக்கு இந்த பச்சை மிளகாவே போதும். உப்பு பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியான அரைக்கீரை கடையல் ரெடி. கீரையோட கலர் மாறாமையே நான் பச்சை கலர்லேயே கீரையை கடைஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கு காரணம் ரொம்ப நேரம் கீரையை வேக விடக்கூடாது. ஃபஸ்ட்டு பருப்பு போட்டுட்டு பருப்பு நல்லா வெந்த பிறகு ஒரு கால் ஒரு கொஞ்ச நேரம் கீரையை போட்டு தட்டு போடாமல் வேக வச்சு எடுத்து கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும்.